ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்கப்பா? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம Chennai hot Samayalல அவல் வச்சு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக நிறைய சத்துக்களான பொருள்லாம் சேர்த்து சூப்பரான ஒரு ரெசிபி பண்ணியிருக்கோம். சிகப்பு அவல் தான் எடுத்திருக்கேன். சிகப்பு அவல் வந்து ஒரு பவுல் நிறைய எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்துடுங்க. இதை எப்படி செய்யலாம், இதனுடைய சத்துக்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். பன்னெண்டு முந்திரியை இதில் சேர்த்துருக்கேன். அது மட்டும் இல்லை, பொட்டுக்கடலை வந்து கால் கப் அளவுக்கு, அதாவது அவல் வந்து எதில் அளந்தீங்களோ அதுலேயே கால் கப் அளவுக்கு சேர்த்துருங்க. ஏலக்காய் பவுட்ரு கொஞ்சம் சேர்த்துக்குங்க, நல்லா வாசனையாக இருக்கும். எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துடுங்க. ரொம்ப ஈஸியான மெத்தடில் தான் உங்களுக்கு நான் இப்போ சொல்லித்தரேன். கொர கொரன்னு கொஞ்சம் ரவை பதத்துக்கு அரைச்சிட்டு நாட்டு சர்க்கரை கால் கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். உருக்கிய நெய் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதில் போட்டிருக்க எல்லா பொருளுமே ரொம்ப ரொம்ப சத்துக்கள் நிறைந்தது தான். இந்த காலத்து பிள்ளைங்க வந்து நாட்டு சர்க்கரை போட்டு அவலை வந்து கையிலேயே வந்து கலந்து கொடுத்தாலும் சாப்பிட மாட்டாங்க. முந்திரி பருப்பு எடுத்து கொடுத்தாலும் சாப்பிட மாட்டேன்றாங்க. எல்லாமே மைதா ஐட்டம் தான் விரும்புகிறாங்க. அதனால இது போல் ரெசிபிலாம் நம்ம செய்து கொடுக்குறது ரொம்ப நல்லது. இப்போ அரைச்ச அந்த மாவில் வந்து பால் சேர்த்து நல்லா வந்து ஒரு கட்டியான பக்குவத்துக்கு பிசைஞ்சுக்குங்க. காய்ச்சிய பாலாக இருந்தாலும் பரவாயில்ல, பச்சை பாலாக இருந்தாலும் பரவாயில்ல, எது வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம்ப்பா. ஆனால் வந்து மாவு வந்து ரொம்ப தண்ணியாகிடாமல் கொழுக்கட்டை பிடிக்கிற பதத்துக்கு நீங்கள் இதை வந்து ரெடி பண்ணிவிட்டு இது போல் வந்து நல்லா தட்டையாக வந்து தட்டிக்குங்க. கொழுக்கட்டை மாதிரி செஞ்சு கொடுத்தா கூட கொஞ்சம் வந்து கஷ்டப்படுவாங்க. இது புது ரெசிபி போல் இருக்கும். அதனால் இந்த ஷேப்பில் நீங்கள் பண்ணிக்கங்க. இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் மட்டும், ஆயில் மட்டும் தட்டில் வந்து தடவிடுங்க. அப்போ தான் ஒட்டாமல் நல்லா வரும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த எல்லாத்தையும் வந்து செய்து வச்சுருந்த எல்லாத்தையும் இதில் வந்து செட் பண்ணிக்கலாம். கை கால் குடைச்சல், எலும்பு வலி, முதுகு வலி, மூட்டு வலி இப்படிலாம் சொல்கிறேன்ல, இந்த அவல் வந்து அடிக்கடி நீங்கள் இந்த சிகப்பு அவலில் நாட்டு சர்க்கரை சேர்த்து பயன்படுத்துனீங்கன்னா இதெல்லாம் வந்து நமக்கு வராது. இப்போ ஒரு பத்து நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா நல்லா ஆவிலே வெந்து நல்ல ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் நமக்கு கிடச்சிருச்சு. குழந்தைங்க கிட்ட வந்து முந்திரி பருப்பை தனியாக கொடுத்தாலும் சாப்பிட மாட்டாங்க, அவலை தனியாக கொடுத்தாலும் சாப்பிட மாட்டாங்க. இது போல் நீங்கள் எல்லாம் கலந்து செய்து கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சுவையான aval recipe ரெடி ஆயிடுச்சு. எடுத்து பரிமாறிக்கலாம். நீங்களும் இதே போல் செய்து சாப்பிட்டுட்டு உங்கள் கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. உங்களுடைய ஆதரவு இல்லைன்னா இந்த சேனலை தொடர்ந்து என்னால் நடத்த முடியாது. ஒரே ஒரு லைக் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்கப்பா. புதுசாக நம்ம சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னா ரொம்ப நன்றி. அடுத்த ஒரு நல்ல வீடியோடு சந்திப்போம். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.